இது கொஞ்ச நாளா, இந்த ஒரு பத்து நாளா உதயநிதி கைது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் பேசியது. ஏன் நானே பேசினேன், என்னுடைய அரிப்புக்காக நான் சொரிந்து கொண்டேன். மணி அவர்களே, உங்கள் அரிப்பு எடுத்தால் சீப்பு எடுத்து சொரிஞ்சுக்குங்க, அது காயமாச்சுன்னா அதுக்கு மருந்து போட்டுக்குங்க. உங்க அரிப்புக்கு மக்களை முட்டாளாக்காதீர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு விஜய்க்கு பலம் கூடி போச்சுன்னு சொல்லுவாரு. அடுத்து இன்னொரு சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு விஜய் எல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு யூடியூப் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு பத்திரிகையாளர் மணி என்ன சொல்லுவார்னா, Thirumavalavan அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் நீக்கிவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லுவார். அதே மணி அவர்கள் இன்னொரு யூடியூப் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு Thirumavalavan அவர்களால் தனித்தெல்லாம் செயல்பட முடியாது, திமுகவோட பலத்தோடு அவர் இருந்தாதான் அவருக்கு வந்து மதிப்பு மரியாதையும் அப்படின்னு அண்ணன் திருமா அவர்களை பற்றி பேசுவார். இப்படி ஒரே வாயி ஒரே நபர் இப்படியும் பேசுவார், அப்படியும் பேசுவார், எப்படி வேணாலும் பேசுவார். இதை கேட்கிற மக்கள் என்ன முட்டாளா அப்படி என்பதுதான் நம்முடைய கேள்வி. பத்திரிகையாளர் மணி இவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, முக்கியமான பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் விலக வேண்டும், அண்ணன் திருமா அவர்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும். அப்போதுதான் இவர்களால் ரொம்ப ஈஸியாக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் அப்படி என்பது பாஜக இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய முக்கிய நோக்கம். இந்த நோக்கம் செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் இடம் தர வேண்டும். அவர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்கை கூட்டணி வைத்திருக்கிறோம், ஆட்சியின் அந்த அதிகாரத்தின் படி பார்த்தால் எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சில உரசல்கள் இருக்கத்தான் செய்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேயே இவ்வளவு அவலங்கள் நடக்கிறது என்றால் இந்த சனாதன கும்பல் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தால் எப்படி இருக்கும் தமிழ்நாடு? ஆக எங்களுக்குள் எவ்வளவு வலி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவர் தொடர்ச்சியா பதிவு செய்து கொண்டே வருகிறார். இது வந்து இந்த சனாதன பாஜக, R S S, Vijay, Admk, Seeman போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப எரிச்சலை கொடுக்கிறது. பாஜக பல உருவில் ஆட்களை உள்ள அனுப்புது. விஜயை அனுப்பி அண்ணன் திருமா அவர்களை பிரிக்க முயற்சி செய்தார்கள். அதாவது நாய்க்குட்டின்னு நம்பிட்டு இருந்தா கடைசியில் அது நரிக்குட்டியாக மாறி ஆதவ அர்ஜுன் வடிவத்தில் ஒரு பிரச்சனையை கிளப்ப பார்த்தாங்க. அதையும் ரொம்ப சாதுரியமாக அண்ணன் திருமா அவர்கள் அழகாக கையாண்டு இருக்கிறார். இப்படி கூட்டணியை உடைக்க முடியல. அப்போ அடுத்த கட்டமாக எப்படி டூ ஜி என்கிற ஒரு அலைக்கற்றை ஊழலை கொண்டு வந்து நடக்காத ஒன்றை நடந்ததாக சொல்லி அண்ணன் ராசா அவர்கள் மீது பழியை போட்டு திமுகவை பத்தாண்டுகள் ஆட்சி கட்டலில் இருந்து அகற்றி வைத்தார்களோ, அதுபோல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு ஆட்சி காலத்தில் நடந்த அந்த டாஸ்மார்க் ஊழலை இடி என்கிற ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததாக ஒரு பிம்பத்தை வடிவமைக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது போன்ற இந்த பிம்பங்களை யாரை வைத்து கட்டமைக்க முடியும்னா ஊடகவியலாளர் அப்படிங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி இவர்கள் போன்றவர்களை வைத்து பேச விடுவது யூடியூப் சேனல்ல, அதை சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் பண்றது. இப்படி பண்றதால திமுக ஆட்சியின் மீது திமுக ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு ஒரு முத்திரையை குத்த பாக்குறது.
இது கடைசியாக மணியே வந்து அவர் வாய் விட்டு மாட்டிக்கிட்டார். அதாவது நாங்கெல்லாம் பேசணும், ஆனா இல்ல, அப்படி ஒரு விஷயமே இல்லை, ஏன்னா அது உச்ச நீதிமன்றம் தடை போட்டுடுச்சு, அவர்கள் கேட்டு இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் ரொம்ப சரியா இருக்கு, ஆக உங்கள் அரிப்புக்கு நீங்கள் எப்படி வேணுமானாலும் சொரிந்து கொள்ளுங்கள், அதற்காக நீங்கள் எப்படி சமூக வலைதளத்தில் இழிவாக பழிச்சொல்லை போட்டு நீங்கள் வதந்திகளை பரப்பினாலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய ஆட்சியும் நீட்சியும் தொடரும். பத்திரிகையாளர் மணி அவர்கள் போன்றவர்கள்லாம் அம்பலப்பட்டு போய் நிற்பார்கள். அதாவது ஆட்சின்னு இருந்தா குறைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். குறை இல்லாத ஒரு ஆட்சி நடத்தவே முடியாது. ஆனால் சுயமரியாதையான ஆட்சி என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் கொடுக்கும் என்பதை இந்த ஐந்தாண்டு காலம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அரிப்புக்கு சொரியாதீங்க, டாக்டர் போய் பாருங்க. ஏன்னா நீங்க ரொம்ப சொரிஞ்சீங்கன்னா புண்ணாயிடும், புண்ணாயிட்டா சீழ் வச்சிடும், சீழ் வச்சுட்டா உங்க உடல்நிலைக்குத்தான் கேடு. ஆகவே மணி அவர்களே, இனிமேல் பேசும்போதும் பேட்டி கொடுக்கும் போதும் ஆஹ் அதிகமாக வாயை விட்டு விட்டு அப்புறம் திரும்பவும் அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைக்கு பார்க்க வேண்டிய காணொலி முக்கியமான காணொலி. ஆஹ் என்ன விஷயம்னா, இந்த ஊடகம் ஊடகவியலாளர் அப்படி என்கிற போர்வையில் சமூகத்திற்கு சேர வேண்டிய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்காமல் ஒரு விதமான தவறான செய்திகளை கருத்துக்களை பதிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிக்கான தோல்வியும் இப்போது அவர்கள் கண்டிருக்கிறார்கள் அப்படி என்கிற ஒரு காணொலியை தான் இந்த இந்த வீடியோல பதிவு செய்ய என்னுடைய ஆசை. அதாவது மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். யூடியூப் சேனலை திறந்தா வாரம் ஏழு நாட்களுக்கும் ஏழு சேனல்ல பேட்டி அளிக்கக்கூடியவர், அரசியலை கரைத்து குடித்தவர். அவர்கிட்ட நீங்க சிரிப்பு கேட்டாலும் சிரிப்பு கிடைக்கும், நடிப்பு கேட்டாலும் நடிப்பு கிடைக்கும். நீங்க என்ன விதமான பேட்டி எதிர்பார்க்கிறீர்களோ அவர்களிடத்தில் நீங்க சொல்லிட்டா போதும், அவர் அந்த விதமான ஒரு பேட்டியை அந்த யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட அவர் தான் இப்போது அம்பலப்பட்டு போய் இருக்கிறார். அவரை அம்பலப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது. என்னன்னா, ஊடகவியலாளர்கள் சொல்கிற கருத்து சமூகத்தில் மக்களிடத்தில் அப்படியே போய் சேரும். அது சேரும் போது அது ஒரு ஒரு விதமான எதிர்வினையை உண்டு செய்யும். அப்படிப்பட்ட எதிர்வினையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உண்டு பண்ணுவதற்காக இந்த பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் செயல்படுகிறார்கள். அதாவது இவரே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒப்புக்கொண்டும் இருக்கிறார். அதாவது அரிப்புக்காக நாங்க சொரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. என்ன விஷயம்னு கேக்குறீங்களா? அதாவது உச்ச நீதிமன்றத்தில் இடி தன்னுடைய அதிகார வரம்பை மீறி செயல்படுகிறது, நீங்கள் உங்கள் அதிகார வரம்பை வந்து ரொம்ப லிமிட்டை தாண்டி போறீங்க அப்படின்னு தலையில குட்டு வச்சு டாஸ்மார்க் வழக்குல நீங்க எதை அடிப்படையாக கொண்டு விசாரணை செய்கிறீர்கள், முகாந்திரம் இருக்கிறதா அப்படின்னு கேள்விகள் பல கேள்விகளை கேட்டு இடைக்கால தடையை கொடுத்திருக்கிறது. இந்த தடை வருவதற்கு முன்னால் பத்திரிகையாளர் மணி, அதிமுக, பாஜக, இன்னும் இருக்கக்கூடிய பல பேர், சீமான் உள்பட எல்லோரும் எழுப்பிய கேள்வி, சொன்ன பதில் என்னன்னா, டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல், Udhayanidhistalin அவர்கள் கைது செய்யப்பட போகிறார், டெல்லியில் கெஜ்ரிவால் அவர்கள் எப்படி கைது செய்யப்பட்டாரோ அதுபோல தமிழக முதல்வர் அவர்கள் கைது செய்யப்பட போகிறார் அப்படின்னு சொல்லி தங்களால் முடிந்தவரை போலி பிம்பங்களை கட்டமைக்க அவர்கள் முயற்சி செய்தார்கள். இவர்கள் எல்லோருக்கும் சவுக்கடி கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் முப்பத்தி ஒன்பது வழக்குகள், அதாவது டிவிசில ஃபைல் ஆயிருக்கு டாஸ்மார்க் பத்தி, அதாவது ஒரு தனி மனிதர் செய்த தவறை குறித்து ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இது போல மொத்தம் நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. ஆஹ் திமுக ஆட்சியில ஒரு ஆறு, அதிமுக ஆட்சியில முப்பத்தி ஒன்பது. இப்படி இருக்கும்போது மாநில அரசு தன்னுடைய அதிகாரத்தின் அந்த அடிப்படையில் அவர்கள் விசாரணை செய்து கொண்டிருக்கிற வேளையில் இடி உள்ள போக வேண்டிய அவசியம் என்ன, என்ன நோக்கத்திற்காக நீங்க போறீங்க அப்படின்னு சரியான ஒரு சவுக்கடி கேள்வியை கேட்டு குட்டு வைத்து இடிக்கு இடைக்கால தடை விதித்தது உச்ச நீதிமன்றம். அதாவது இந்த செய்தி வந்தவுடனே மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்ன விஷயம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து யாராலும் எதிர்கொள்ள முடியாது, அவங்க வந்து ரொம்ப தெளிவாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கிறது. இது கொஞ்ச நாளா, இந்த ஒரு பத்து நாளா உதயநிதி கைது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் பேசியது. ஏன் நானே பேசினேன், என்னுடைய அரிப்புக்காக நான் சொரிந்து கொண்டேன். மணி அவர்களே, உங்கள் அரிப்பு எடுத்தால் சீப்பு எடுத்து சொரிஞ்சுக்குங்க, அது காயமாச்சுன்னா அதுக்கு மருந்து போட்டுக்குங்க, உங்க அரிப்புக்கு மக்களை முட்டாளாக்காதீர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு விஜய்க்கு பலம் கூடி போச்சுன்னு சொல்லுவாரு. அடுத்து இன்னொரு சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு விஜய் எல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு யூடியூப் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு பத்திரிகையாளர் மணி என்ன சொல்லுவார்னா, Thirumavalavan அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் நீக்கிவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லுவார். அதே மணி அவர்கள் இன்னொரு யூடியூப் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு Thirumavalavan அவர்களால் தனித்தெல்லாம் செயல்பட முடியாது, திமுகவோட பலத்தோடு அவர் இருந்தாதான் அவருக்கு வந்து மதிப்பு மரியாதையும் அப்படின்னு அண்ணன் திருமா அவர்களை பற்றி பேசுவார். இப்படி ஒரே வாயி ஒரே நபர் இப்படியும் பேசுவார், அப்படியும் பேசுவார், எப்படி வேணாலும் பேசுவார். இதை கேட்கிற மக்கள் என்ன முட்டாளா அப்படி என்பதுதான் நம்முடைய கேள்வி. பத்திரிகையாளர் மணி மட்டுமல்ல, பல பேர் இப்ப சமூக ஊடகங்களில் வலைதளங்களில் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பாக பல செய்திகளை அவதூறுகளை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலும் சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படி என்று சொன்னால் இல்ல, தவறுகள் இருக்கத்தான் செய்கிறது. தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தலித் மக்கள் மீது தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. வடகாடு, கடலூர் பல கோயிலுக்கு உள்ள போகவே முடியல. சாதிய கட்டமைப்புகள் ரொம்ப இறுக்கி போய் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த குறைகள்லாம் இருக்கு, இல்லவேன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் இடி, இதற்கு இடையில் அடிமை அதிமுக, பாஜக இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய ஆஹ் அரசியல் செய்கிற அந்த ஒட்டுமொத்த நடவடிக்கைக்கும் தடையாக அவங்களால எப்படியெல்லாம் தடை போட முடியுமோ அப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் ஒரு தனி அரசாங்கத்தையே நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் அதாவது தனித்து துணிந்து கூட்டணி கட்சிகளின் உதவியோடு தைரியமான முடிவுகளை முதல்வர் Mkstalin ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் எம்முடைய மக்களின் எம்முடைய எதிர்கால கல்வியை தடுக்க நினைக்கிற பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மண்ணில் இடமே இல்லை அப்படி என்பதில் மிக உறுதியோடும் நிலைப்பாடோடும் நிற்கிறார். இப்படி பல பிரச்சனைகள்ல நூறு நாள் வேலைக்கு நிதி ஒதுக்கீடு கிடையாது, கல்விக்கு நிதி கிடையாது, அதாவது பூகம்பம் மழை இது போல சேதாரங்கள் ஏற்பட்டால் அதற்கும் நிதி கிடையாது. இப்படி தமிழ்நாடு தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுகிறது. ஆனால் ஒரு தனி மனிதன் ஒரு பக்கம் போராடி கொண்டே இருக்கிறார். இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கும்பல் இவர்களுடைய சதியை ஒருபோதும் தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட மாட்டேன் என்று பாதுகாப்பாளனாக இருந்து கூட்டணி கட்சிகளின் பலத்தோடு இப்போ இந்த பத்திரிகையாளர் மணி இவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, முக்கியமான பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் விலக வேண்டும், அண்ணன் திருமா அவர்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும். அப்போதுதான் இவர்களால் ரொம்ப ஈஸியாக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் அப்படி என்பது பாஜக இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய முக்கிய நோக்கம். இந்த நோக்கம் செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் இடம் தர வேண்டும். அவர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்கை கூட்டணி வைத்திருக்கிறோம். ஆட்சியின் அந்த அதிகாரத்தின் படி பார்த்தால் எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சில உரசல்கள் இருக்கத்தான் செய்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேயே இவ்வளவு அவலங்கள் நடக்கிறது என்றால் இந்த சனாதன கும்பல் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தால் எப்படி இருக்கும் தமிழ்நாடு? ஆக எங்களுக்குள் எவ்வளவு வலி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவர் தொடர்ச்சியா பதிவு செய்து கொண்டே வருகிறார். இது வந்து இந்த சனாதன பாஜக, ஆர் எஸ் எஸ், விஜய், Admk, சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப எரிச்சலை கொடுக்கிறது. பாஜக பல உருவில் ஆட்களை உள்ள அனுப்புது. விஜயை அனுப்பி அண்ணன் திருமா அவர்களை பிரிக்க முயற்சி செய்தார்கள். அதாவது நாய்க்குட்டின்னு நம்பிட்டு இருந்தா கடைசியில் அது நரிக்குட்டியாக மாறி ஆதவ அர்ஜுன் வடிவத்தில் ஒரு பிரச்சனையை கிளப்ப பார்த்தாங்க. அதையும் ரொம்ப சாதுரியமாக அண்ணன் திருமா அவர்கள் அழகாக கையாண்டு இருக்கிறார். இப்படி கூட்டணியை உடைக்க முடியல. அப்போ அடுத்த கட்டமாக எப்படி டூ ஜி என்கிற ஒரு அலைக்கற்றை ஊழலை கொண்டு வந்து நடக்காத ஒன்றை நடந்ததாக சொல்லி அண்ணன் ராசா அவர்கள் மீது பழியை போட்டு திமுகவை பத்தாண்டுகள் ஆட்சி கட்டலில் இருந்து அகற்றி வைத்தார்களோ, அதுபோல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு ஆட்சி காலத்தில் நடந்த அந்த டாஸ்மார்க் ஊழலை இடி என்கிற ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததாக ஒரு பிம்பத்தை வடிவமைக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது போன்ற இந்த பிம்பங்களை யாரை வைத்து கட்டமைக்க முடியும்னா இந்த ஊடகவியல ஊடகவியலாளர் அப்படி என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி இவர்கள் போன்றவர்களை வைத்து பேச விடுவது யூடியூப் சேனல்ல, அதை சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் பண்றது. இப்படி பண்றதால திமுக ஆட்சியின் மீது திமுக ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு ஒரு முத்திரையை குத்த பாக்குறது.
இது கடைசியாக மணியே வந்து அவர் வாய் விட்டு மாட்டிக்கிட்டார். அதாவது நாங்கெல்லாம் பேசணும், ஆனா இல்ல, அப்படி ஒரு விஷயமே இல்லை, ஏன்னா அது உச்ச நீதிமன்றம் தடை போட்டுடுச்சு, அவர்கள் கேட்டு இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் ரொம்ப சரியா இருக்கு, ஈடிக்கு இங்க என்ன வேலை, உங்க அதிகாரம் அங்கு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, நாங்களும் கொஞ்சம் அரிப்புக்கு லைட்டா ஒரு பத்து நாள் சொரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஒரு பக்கம் அண்ணன் திருமா அவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடரும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் நீ என்னதான் ஈடியை வச்சு மிரட்டினாலும் சரி, உங்க டேடி மோடியை வச்சு மிரட்டினாலும் சரி, நான் கரைபடியாதவன், நான் சுத்தமானவன், யார் வந்தாலும் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் Udhayanidhistalin அவர்கள் ரொம்ப கெத்தாக இன்னமும் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எவ்வளவு அவதூறு வந்து வாரி வீசினாலும் எப்பவுமே திமுக சளைத்து போகாது. அதற்கு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். இதை பார்க்கும்போதுதான் இவர்களுக்கு வயிற்று எரிச்சலாக இருக்கிறது. இதை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியை போல ஒரு சிறப்பான ஆட்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் என்று நினைக்கும் போது, ஆனா அதிமுக ஆட்சிக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திரும்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திராவிடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போய் மீண்டும் வெளியில் வந்து இருந்தார். ஆக மக்கள் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படியெல்லாம் இல்லை, அதாவது மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்கி சீமான் என்கிற ஒருத்தரை உருவாக்கி ஜெயலலிதா அவர்கள் செய்த அந்த ஒரு ராஜதந்திரத்தின் காரணமாக அப்போது மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்து அம்மையார் அவர்கள் மறைந்தும் போனார். அதன் பின்பு அடிமை அதிமுக ஆட்சி தொடங்க, அதாவது அவங்க ஆண்ட அந்த லட்சணம் எல்லாருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போது தமிழகத்தில் தங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, எப்படியாவது திமுகவை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற இந்த பாஜக அரசு கிட்ட மண்டியிட்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை உள்ளவரும், அவ பாஜக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாவற்றையும் அதிமுக மூலம் உள்ளே கொண்டு வந்துவிட்டு தமிழ்நாட்டை சீரழிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படி என்றுதான் திமுகவும் திமுகவுக்கு துணையாக அண்ணன் திருமா அவர்களும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக உங்கள் அரிப்புக்கு நீங்கள் எப்படி வேணுமானாலும் சொரிந்து கொள்ளுங்கள். அதற்காக நீங்கள் எப்படி சமூக வலைதளத்தில் இழிவாக பழிச்சொல்லை போட்டு நீங்கள் வதந்திகளை பரப்பினாலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய ஆட்சியும் நீட்சியும் தொடரும். பத்திரிகையாளர் மணி அவர்கள் போன்றவர்கள்லாம் அம்பலப்பட்டு போய் நிற்பார்கள். அதாவது ஆட்சின்னு இருந்தா குறைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். குறை இல்லாத ஒரு ஆட்சி நடத்தவே முடியாது. ஆனால் சுயமரியாதையான ஆட்சி என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் கொடுக்கும் என்பதை இந்த ஐந்தாண்டு காலம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சி தொடர வேண்டும். தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் தமிழ் சமூகமும் தலை நிமிர வேண்டும் என்று சொல்லி அரிப்புக்கு சொரியாதீங்க, டாக்டர் போய் பாருங்க. ஏன்னா நீங்க ரொம்ப சொரிஞ்சீங்கன்னா புண்ணாயிடும், புண்ணாயிட்டா சீழ் வச்சிடும், சீழ் வச்சுட்டா உங்க உடல்நிலைக்குத்தான் கேடு. ஆகவே மணி அவர்களே, இனிமேல் பேசும்போதும் பேட்டி கொடுக்கும் போதும் அதிகமாக வாயை விட்டு விட்டு அப்புறம் திரும்பவும் அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படி என்று கூறி நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.